Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஜூஸியாக சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரையில் வந்து அந்த தயிர் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தயிர், ஒரு கப்பு மைதா மாவு. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு, அரை டீஸ்பூன் இட்லி சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த சர்க்கரையிலையும் தயிர்லேயும் இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப இலகுன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதை வந்து கை வச்சு ஒரு 2 நிமிஷம் விடாமல் இந்த மாதிரி அடித்து விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரணும். அது வரைக்கும் நல்லா கை வச்சு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் கை விடாமல் இந்த மாதிரி அடித்து விட்டு பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா மிக்ஸ் ஆகி சாஃப்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 1 ஹவர் அப்படியே ஊறட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. 1 ஹவருக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கையில் இந்த பாகு வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வந்து எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம்.
1 ஹவர் ஆகிடுச்சி. பாருங்கள், மாவு நல்லா அப்படியே மேலே உப்பி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஸ்வீட் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு முறை நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கணும். இது விடும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ வந்து இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக விட்டுக்கோங்க. இது எண்ணெயில் போட்ட உடனே நல்லா உப்பி வந்துடும். அதனால் குட்டி குட்டியாக விட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாக விட்டாலே அது நல்லா கரெக்டாக மீடியம் சைஸில் உப்பி வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குட்டியாக விடும்போதே எவ்வளோ பெருசாக உப்பி வருதுன்னு. நல்லா குலோப் ஜாமுன் மாதிரி நல்லா புஃப்னு இருக்கும். இந்த மாதிரி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாத்தையும் பொரித்து இந்த மாதிரி சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. மொத்தமாக பொரித்து வச்சுட்டு நீங்கள் ஒன்றா சேர்த்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொரிக்கும் போதே கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த சர்க்கரை பாகில் வந்து நல்லா ஊறி அப்படியே சாஃப்டாக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். அந்த சர்க்கரை பாகு ஃபுல்லாக உள்ளே இறங்கி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.